இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி புதனுடன் கூட்டணி சேர்ந்து சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமர்ந்து ரிஷப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். ரிஷப ராசிக்கும் ஆறாம் இடமான துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். உங்களுக்கு வந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். பகை, கடன், நோய், சத்துரு, எதிரிகளை கொடுக்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக மூன்றாவது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சகாயஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்தார். ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திர பாதங்களை கடக்கப் போகிறார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில். ஆடி மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் வக்கரகதியில் மக நட்சத்திரத்திலேயே பின்னோக்கி வரப்போகிறார். சனி பகவான் வந்து ஏற்கனவே வக்கரகதியில் ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இரண்டு வக்கர கிரகங்கள் பாரி செய்யும் போது பெரும்பாலும் வந்து ரிஷபராசி என்பதற்கு உங்கள் மகன், மகள், பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவு, கொஞ்சம் செலவு இப்படிலாம் ஏற்படும். ஏன்னா நான்காவது வீட்டிலே கேது நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். அந்த கேது வந்து ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வீட்டிலே கோச்சாரத்திலே கேது வரும்போது பிள்ளைகளை பற்றியும் பூரிய சொத்துக்களை பற்றியும் நம்முடைய குலதெய்வ வழிபாடு பற்றியும் ஒரு எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவான் நான்காம் இடம் செல்லும்போது அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் சுக்கிரன் தான் இன்பக்காரகன். ரிஷபராசி அன்பர்கள் கடுமையான கஷ்டமான ஒரு வேலை பார்த்தாலும் அதை வந்து சுகமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். ஒம்பது நவகிரகங்களில் அசுரகுரு சுக்கிர பகவான். ஆண்கள் கலத்தரக்காரகன், ஆண் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியவர், சுகபோக வாழ்க்கைக்காரகன். சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல், சந்தோஷமான கிரகம் சுக்கிரன். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல், காமம், கவர்ச்சி, வசீகரம், வசீகரமான தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசான வாழ்க்கைக்கு காரகன் சுக்கிர பகவான். ஆறாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் எண்ணங்கள் தடுமாறலாம். படித்து கொண்டிருப்பவர்கள், இளைஞர்கள், காலேஜ் படித்தாலும் சரி, பள்ளிக்கூடம் படித்தாலும் சரி, படித்து கொண்டிருப்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் படிக்க வேண்டும். உங்களுடைய மனம், எண்ணங்கள் தடுமாறலாம். பள்ளிக்கூடம் படிக்கும்போதே பள்ளிக்கூடத்து பையை கொண்டு போய் ஒரு சுடுகாட்டில் வச்சுட்டு படம் பார்க்க போனவர்கள் உண்டு, அல்லது விளையாட போனவர்கள் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள் மிகுந்த கவனமாக படிக்கணும். சுகஸ்தானத்திலே சுக்கிரன் வரும்போது நம்முடைய எண்ணங்களை திசை திருப்பி விடுவார். ஜென்ம ராசியிலே குரு அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து அஷ்டம லாபாதிபதி. பெரும்பாலும் வந்து ஒரு அவஸ்தையை கொடுத்த பிறகுதான் லாபம் வரும். உங்களுக்கு வந்து நோய் நொடி தொந்தரவு, இதே ஒரு மனக்குழப்பம் ரிஷபராசி என்பதற்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். நிறையா வந்து நீங்கள் மாற்றங்களை விரும்புவீங்க. குரு பார்க்க கோடி நன்மை. மூன்று வீடுகளை குருபகவான் பார்வை செய்யும்போது அந்த மூன்று வீடுகள் வழி நன்மை உண்டு. விரயத்திற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்துவார். நீங்கள் வந்து வேகமாக போய் வண்டி வாகனங்களில் போகும்போது கீழே விழுந்து கை காலில் இரத்த காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ஏன்னா வந்து தலையில் அடிபடுறது, கை காலில் அடிபடுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் தான் ஏற்படுத்துவார். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது பெரும்பாலும் வந்து யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்காதீங்க. உங்களுக்கு வந்து கடன் காட்சி இருந்துச்சுன்னா இந்த மாதம் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம், இல்லைன்னா அடுத்த மாதம் கொடுக்குறேங்க, அடுத்த வருஷம் கொடுக்குறேங்க அப்படின்னு ரெண்டு மூணு மாதம் வாய்தா வாங்கிக்கிறது நல்லது. ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது மிக அற்புதமான பலன் நடக்கிறது. போட்டி, பந்தயம், ரேஸு, திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ராகு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே மாதிரி அண்ணன், அக்கா, மூத்த உடன்பிறப்புகள் வழி ரிஷபராசி என்பதற்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுடைய அபிலாசை, பேராசை, பெரிய பெரிய ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கப் போகிறார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில் புதன் சுக்கிரன் அமரும் போது பெரும்பாலும் உங்களுடைய எண்ணங்கள் தடுமாறாமல் பார்த்துங்க. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. இதே சண்டை சச்சரவு, அவங்க ஒன்று சொன்னாலும் நீங்கள் ஒன்று சொன்னாலும் இருவரும் அனுசரித்து செல்லுங்க.
விடாப்புடியாக இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு பெரிய அளவு சண்டை போடாமல் இருப்பது நல்லது. செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். குடும்பத்தில் பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்வது ரிஷப ராசி என்பதற்கு நல்லது. நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை கேது நட்சத்திரத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் உள்ளூரில் இருந்துச்சுன்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. நீண்ட தூர யாத்திரை, ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. ஏன்னா ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது நட்சத்திரத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வழியிலும் செலவுகள் கூடும். இதை கடன் காட்சி வாங்கினாச்சும் நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டுடலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணம் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். சுகஸ்தானத்திலே சுக்கிரபகவான் வரும்போது பெரும்பாலும் வீடு மனை நிலபல சொத்துக்கள் வழியில் ஏதோ ஒரு கடன் வாங்கினாச்சும் பராமரிப்பு பண்ணலாம், கடன் வாங்கினாச்சும் வண்டி வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது பெரும்பாலும் நீங்கள் வந்து நிதானித்து செல்வது நல்லது. திடீர்னு அற்புதம் நடக்கும், திடீர்னு கவலைப்படுற மாதிரி வேதனைப்படுற மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படும். நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே நான்காவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய் மாமன்கள் வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புதன் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீங்கள் வந்து குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் வந்து அழுத்தம் இல்லாமல் பார்த்துங்க. நீங்கள் வந்து அவங்களை குறை சொல்லாமல் ரிஷபராசி என்பவர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் குலதெய்வ வழிபாட்டு பற்றியும் கொஞ்சம் மன அழுத்தம் வரும். உங்கள் சொல் வார்த்தையில் மிகுந்த கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது. மற்றபடி வந்து உங்களுக்கு நல்ல நிலையை காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் வந்து வேகமாக செயல்படாதீங்க. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வர்றது நல்லது. அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. செவ்வாய் பார்வையில் தான் சுக்கிரன் அமர்கிறார். இப்படி உடன் பிறந்தவர்கள் வழியிலும் பகை விரோதம் வருவதற்கான வாய்ப்புகள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா விரையாதிபதி தான் செவ்வாய். உங்களுக்கு எந்த வழியில் வேண்டுமானாலும் விரயங்களை கொண்டு வந்து விட்டுருவார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் சுகஸ்தானத்தை பாரி செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வெளியில் போகும்போது சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ரெஸ்ட் எடுங்க.
சுக்கிர பகவான் வந்து சிம்மராசியில் சஞ்சாரம் செய்யும்போது மேகங்கள் வந்து சிங்கம் போல் கர்ஜிக்கும், இடி மின்னலுடன் மிக கனமழை பொழியும். விவசாயிகளுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி உண்டு, பால் மகசூல் கூடும். அதே மாதிரி விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் அதிகரிக்கும், பூ மகசூல் கூடும். சுக்கரனால் வந்து பெரிய அளவு ஆதாயமும் உண்டு. சுக்கரனால் பெரிய அளவு உங்களுடைய எண்ணங்கள் தடுமாற்றத்தின் மூலம் விரயங்களும் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். எதிலும் கொஞ்சம் நிதானித்து பொறுமையை கடைபிடிப்பது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.